கரூரில் 41 பேர் கொடூரமாக மரணமடைந்ததற்கு விஜயை குற்றம் சாட்ட முடியாது, விஜயை குற்றம் சொல்ல முடியாது, விஜயை குற்றவாளியாக்க முடியாது என்று யார் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க? கரெக்ட், அண்ணாமலையே தான். Annamalai the great one and only, ஆகச்சிறந்த அறிவாளி அண்ணாமலை விஜய்க்கு வக்காலத்து வாங்குகிறார். நல்லா புரிஞ்சுக்கங்க, பாஜக விஜயை காப்பாற்றுவதற்கு முயற்சிக்கிறது, விஜயை கையில் எடுக்க முயற்சிக்கிறது. பாஜக இந்த விவகாரத்தை 41 பேரினுடைய மரணங்களின் மூலமாக விஜயை மிரட்டி உரட்டி தன் பக்கம் வைத்துக் கொள்ளலாமா என்று நினைக்கிறது என்று கடந்த ஒரு 4-5 நாட்களாக ஊடக விவாதங்களில் இது போன்ற கருத்துக்கள் தொடர்ந்து எல்லா ஊடக விவாதங்களிலும் எதிரொலித்தன. உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்ப பூனைக்குட்டி வெளியில வந்திருக்கு. அண்ணாமலை என்ன சொல்றாரு? 41 பேர் மரணங்களுக்கு விஜயை எப்படி பொறுப்பாக்குறதுன்னு கேட்கிறாரு. இப்போ இந்த வீடியோவில் உள்ளபடியே விருப்பு வெறுப்பின்றி திறந்த மனதோடு நம்ம சில விஷயங்களை பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். தவெக தொண்டர்கள் தோழர்கள் கூட தயவு செய்து இந்த வீடியோவை பார்த்துட்டு வழக்கம் போல கதறு கதறு இந்த மாதிரிலாம் போடாம பேசாம, இணையத்துல வழக்கம் போல பண்ணுவீங்களா அந்த மாதிரிலாம் இல்லாம இந்த வீடியோவை மனசாட்சிய கொஞ்சம் திறந்து வச்சு விருப்பு வெறுப்பின்றி கேளுங்க. நான் கேட்கிற கேள்வியில நியாயம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அந்த நியாயத்தை Tamil Kelvi சொந்தங்கள் எப்பொழுதும் உணர்ந்திருக்கிறார்கள். தவெக ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள், தவெக தொண்டர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும், பாஜகவினரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அண்ணாமலையினுடைய வாதம் எவ்வளவு ஆபத்தான என்பதற்காக இன்னைக்கு இந்த வீடியோவை பதிவேற்றுகிறேன். பாஜகவிற்கும் விஜய்க்கும் ரகசிய உறவு அப்படிங்கறத நம்ம பலரும் பேசிட்டு வந்தோம். இது இன்றைக்கு அம்பலப்பட்டிருக்கிறதா என்பதை பற்றி விரிவாக பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி இன்றைக்கு வீடியோக்குள் செல்கின்றேன். அதாவது விஜய் மீது என்னங்க தப்பு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். யாரு? அண்ணாமலை. ஒரு 4 மணி நேரம் தாமதமா வந்தது தப்பா, இது ஒரு பெரிய பாவமா அப்படின்னு யாரு கேட்கிறா? ஹெச் ராஜா. இவங்களெல்லாம் என்ன செய்யலாம் நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இப்ப விஜய் மீது எந்த தவறுமே இல்லை அப்படின்னு யார் சொல்றா? அண்ணாமலை. விஜயை குற்றவாளி ஆக்க முடியாதுங்கிறார். இப்ப நான் சில விருப்பு வெறுப்பின்றி சில பட்டியலைகளை முன்வைக்கிறேன். தொடர்ச்சியா முன் வச்சதுதான். சில புதிய தகவல்களையும் சொல்றேன். திருப்பி திருப்பி சிலவற்றை நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது, அதற்காக திருப்பி சொல்றேன். 8:45க்கு நாமக்கல் பொதுக்கூட்டம். நாமக்கல்லில் இருக்க வேண்டிய திரு விஜய் அவர்கள் 8:50க்கு தானே சென்னை விமான நிலையத்திலிருந்தே புறப்பட்டார். இது விஜயின் குற்றமா இல்லையா என்பதை அண்ணாமலை சொல்லணும். சார் என்ன சார் நீங்க வேற, அதான் சார் ஹெச் ராஜா சொல்லிட்டாரே சார், 4 மணி நேரம் லேட்டா போறது ஒரு பெரிய பாவமா பெரிய தப்பான்னு கேட்டுட்டாரே, அவங்கதான் அதுவே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. Right, okay. பாஜகவின் பார்வையில 4 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம் மக்களை வெயிலில் காக்க வைத்தது விஜய் வந்து அதன் பிறகு அங்க போனது தப்பு இல்லை வச்சுப்போம் பாஜக பார்வையில. Right, okay. இப்ப அடுத்த கேள்வி, நிதானமா யோசி. நாமக்கல் கூட்டத்திலேயே 40 பேர் மயங்கி விழுந்து நெருக்கடியில தண்ணி இல்லாம மூச்சு திணறி 40 பேர் மயங்கி விழுந்து அதுல 4 பேர் மருத்துவமனையில் அட்மிட். எங்க இருந்து? நாமக்கல்லில் இருந்து திரு விஜய் அவர்கள் கரூருக்கு கிளம்புகின்ற பொழுது நாமக்கல்ல 40 பேர் மயங்கி விழுந்து விட்டார்கள், இட நெருக்கடியின் காரணமாக, கூட்ட நெரிசலின் காரணமாக. இந்த தகவல் கண்டிப்பாக விஜய்க்கு சொல்லப்பட்டிருக்கும். கரெக்டா? அப்போ நாமக்கல்ல 40 பேர் மயங்கி விழுந்த பிறகும் நீங்க கரூர்ல அவ்வளவு கூட்டம் இருக்குது இல்ல, அவ்வளவு கூட்டம் இருக்குது இல்ல, அந்த கூட்டத்துக்கு நீங்க இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா வந்திருக்கணும்னு நினைச்சிருக்கணும். கரூர் உள்ள நுழைகின்ற பொழுது ரோட் ஷோ நடத்தினது விஜயினுடைய தவறா இல்லையா? சரி, அதை எல்லாத்தையும் விட்டுருங்க. அவ்வளவு கூட்டம் நிக்குது, நல்லா விருப்ப வெறுப்பு இல்லாம கேளுங்க, அவ்வளவு கூட்டம் நிக்குது. அந்த கூட்டத்துக்குள்ள அந்த பேருந்து, பெரிய பேருந்தை உள்ள கொண்டு வர்றாங்க. உள்ள கொண்டு வர முடியாது, அந்த பேருந்தை உள்ள கொண்டு வர முடியாது. அப்ப காவல்துறை அதிகாரி டிஎஸ்பி போய் விஜய்கிட்ட சொல்றார், சார் இந்த பஸ்ஸை நீங்க உள்ள கொண்டு போனீங்கன்னா கூட்டம் விலகும், கூட்டம் விலகுகின்ற பொழுது இன்னும் கூட்ட நெருக்கடி நெரிசல் ஏற்படும், தயவு செய்து நீங்க இங்கே நின்று பேசுங்க, பஸ்ஸை இங்கே நிப்பாட்டுங்க அப்படின்னு ஒரு 50 அடிக்கு முன்னாடி நிப்பாட்டுறாரு. அதை கேட்க மறுத்து அங்கதான் போய் பேசுவேன்னு சொல்லி அந்த பேருந்தை உள்ளே கொண்டு வந்தது விஜய் செய்த தவறா இல்லையா என்பதை மனசாட்சி உள்ள அண்ணாமலை சொல்லணும். இவரெல்லாம் எப்படி ஐபிஎஸ் இருந்தாலும் எனக்கு டவுட்டா இருக்கு. ஒரு காவல்துறை அதிகாரி எச்சரித்த பிறகும் அதை தாண்டி அந்த பஸ்ஸை உள்ள கொண்டு வரும்போது அவருடைய கட்சியை சேர்ந்த தோழர்கள் சொல்றதை நம்ம வீடியோ பாக்குறோம், வழி விடுங்க, வழி விடுங்க, விலகுங்க விலகுங்க, வழி விடுங்கிறாங்க. அப்ப இவ்வளவு இருக்கிற கூட்டம், பயங்கர கூட்டம், நெருக்கடி, நகரவே முடியல. அப்ப இந்த கூட்டம் இப்படி விலகும் போது இந்த கூட்டம் எங்க போகுது, இந்த கூட்டம் எங்க போகுது, இன்னும் நெருக்கடி தானே ஆகும். ஏன்னா இந்த பக்கம் கடை, இந்த பக்கம் வீடும் கடையுமா இருக்கு, அதுக்கு அந்த பக்கம் போக முடியாது, இதுக்கு இந்த பக்கம் போக முடியாது. க்ளோஸ்டான ஒரு பகுதியில நிக்கிறவனை இந்த பக்கம் கொஞ்சம் பேரையும் இந்த பக்கம் கொஞ்சம் பேரையும் தள்ளும் போது இவன் பின்னாடி போவான், இவனும் பின்னாடி போகும்போது நெருக்கடி ஏற்படுமா இல்லையா? அந்த நெருக்கடி தானே, கூட்ட நெரிசல் தானே மயங்கி விழுந்ததற்கும் உயிர் பலிக்கும் காரணம். அப்ப இதுல விஜய் தப்பு ஒண்ணுமே இல்லையா? ஒண்ணுமே இல்லையா? சரி, விஜய் கரூருக்குள் இறங்குகின்ற பொழுது ராங் ரூட்ல இறங்கினார்ல, இந்த பக்கம் போக வேண்டியார் இந்த பக்கம் வந்தார்ல, அதனால இந்த பக்கம் இருந்த கூட்டம், இடதுபுறம் சாலையின் இடதுபுறம் இருந்த கூட்டம் எல்லாம் வலதுபுறம் ஓடி வந்துச்சுல்ல. இது விஜயின் தவறு இல்லையா? விஜய் இதுல குற்றவாளி இல்லையா? இதுக்காக விஜயை குற்றம் சொல்லக்கூடாதா? சரி, அதையும் தாண்டி வண்டியை கொண்டு வந்து அங்க நிப்பாட்டிட்டாரு, பஸ்ஸ பேருந்தை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாரு. பேருந்து நின்ற பிறகு இவர் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுதே, இவர் இந்த பேருந்து உள்ள வருகின்ற பொழுதே மயங்கி விழுந்துட்டாங்க. உள்ள வர ஆரம்பிக்கும் போதே மயங்கி விழுந்ததாகத்தான் ஊடகங்கள்ல அந்த காட்சிகளை பார்க்கிறோம், வீடியோ ஆதாரங்களோடு. இவர் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுதே அங்க பொத்து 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 பொத்துன்னு மயங்கி விழுறாங்க. இவர் பேசிட்டு இருக்காரு, ஒருத்தருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் பண்றாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க அங்கிருந்து பார்த்தா அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் தானே. நீங்க உயரத்துல இருக்கிறீங்க, அவங்க அப்படி இருக்கிறாங்க. நீங்க தான் சொல்றீங்க சின்ன இடம் அப்படின்னு. ஒரு பெரிய மைதானம், இங்கிருந்து கடைசியில ஒருத்தன் மயங்கி விழுந்து எனக்கு தெரியலன்னு சொன்னா கூட ஒரு லாஜிக் இருக்குது. நீங்க தான் சொல்றீங்க எங்களுக்கு இந்த இடத்த கொடுத்துட்டாங்கன்னு. உங்க வாதத்தின்படியா கேட்போம். இப்ப நீங்க பஸ்ல நிக்கிறீங்க, கண்ணு கட்டின தூரத்துலதான் ஒருத்தன் மயங்கி விழுந்திருக்கிறான். ஒருத்தர் இல்ல, ஏகப்பட்ட பேர் மயங்கி விழுந்திருக்காங்க. அங்க ஒரு அண்ட்ரஸ்ட் கிரியேட் ஆகுது, கத்துறாங்க, உங்களை நோக்கி கையாட்டுறாங்க, கத்துறாங்க, கதறாங்க. இது எதுவும் உங்களுக்கு கேட்காமல் இதன் பிறகும் நீங்கள் பேச்சை தொடர்ந்தீர்களே, அது நீங்கள் செய்த தவறா இல்லையா? சரி, நீங்க இது எல்லாத்தையும் கவனிக்கல ஐயா, விட்டுருங்க. இது எதையுமே நீங்க கவனிக்கல. உங்களுடைய செக்யூரிட்டி கார்டு, உங்களுடைய பவுன்சர்ஸ் வந்து கிரௌட் பஸ்ட் ஆகையா ஓகையான்னு ஏதோ ஹிந்தியில சொல்றான் இந்த பையன். கிரௌடு வந்து ரொம்ப இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, இப்ப நான் சொல்ல போறது விஜய் செய்த எவ்வளவு பெரிய தவறுன்னு மனசாட்சி உள்ளவர்கள் பேச, கிரௌடு பஸ்ட் ஆகுதுங்க அப்படின்னு உங்க உதவியாளர், உங்களுடைய பாதுகாவலர் உங்களிடம் வந்து சொன்ன பிறகு நீங்க கேட்ட கேள்வி என்ன? மனசாட்சியோட அண்ணாமலை பதில் சொல்லணும். நான் பேசலாமா, பேசவா, என்ன செய்யலாம், பேசலாமா வேண்டாமான்னு கேக்குறீங்க. பேசுங்கிறான். ஏன்னா மயங்கி விழாதவன்லாம் மயக்கத்துல கத்துறான், ஓ டிவிகே டிவிகே விஜய் விஜய்னு. நீங்கள் மயங்கி விழுந்தவர்களை பற்றி துளியும் கவலைப்படாமல், எப்ப தண்ணி பாட்டில தூக்கி போட்ட பிறகும் கூட நீங்க மயங்கி விழுந்தவர்களை பற்றி துளியும் கவலையின்றி நீங்கள் மீண்டும் பேச தொடங்கினீர்களே, அது உங்களுடைய குற்றம் இல்லையா மிஸ்டர் விஜய்? அது விஜயின் குற்றம் இல்லையா மிஸ்டர் அண்ணாமலை? அது விஜயோட குற்றமா இல்லையா? தண்ணி பாட்டில தூக்கி இப்படி போடுறீங்களே, தினமணி ஏடு சுட்டி காட்டியது, நாய்க்கு பிஸ்கட்டை தூக்கி போடுவது போல தண்ணி பாட்டில தூக்கி போட்டீங்கன்னு. நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? மயங்கி விழுறாங்க, தண்ணி இல்லாம தான் மயங்கி விழுறாங்கிறது உங்களுக்கு தகவல் வந்துடுச்சு. தகவல் வந்த உடனே நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? நீங்க பாதுகாப்பா வந்த ஏசி வண்டி இருக்குல்ல, ஏசி கேரவன், அதுக்குள்ள நிறைய தண்ணி வச்சிருப்பீங்களா குடிக்கிறதுக்கு தண்ணி பாட்டில், அதை இமீடியட்டா எல்லாருக்கும் தண்ணி கொடுங்க. மைக்ல என்ன சொல்லியிருக்கணும்? நீங்க மைக்ல என்ன சொல்லியிருக்கணும்? நம் கட்சி தோழர்கள் உடனடியாக பலரும் அங்க மயங்கி விழுறதை பார்க்க முடியுது, நான் அதனால இப்போதைக்கு நான் என் பேச்ச நிறுத்துறேன், எல்லாரும் முதல்ல ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, எல்லாரும் கொஞ்சம் விலகுங்க, மயங்கி விழுந்தவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் வலி கொடுங்க, தண்ணி பாட்டில கொடுங்கன்னு கீழே இறங்கி நீங்க களத்துல இறங்கி இருக்கணும். சரி, நீங்க களத்துல இறங்கினா இன்னும் கூட அண்ட்ரஸ்ட் ஆயிரும். தொண்டர்கள், உங்க தொண்டர்கள் அறிவே இல்லாம தான் இருக்காங்க. அவன் பக்கத்துல எவனும் செத்து கிடந்தா கூட உங்க மேலதானே பாயிறான், செத்து கிடந்தவனை பார்க்காம. சரி பரவாயில்ல, நீங்க கீழே கூட இறங்க வேண்டாம், வண்டியில இருந்தவாறு எல்லோருக்கும் தண்ணிய கீழே இருந்து உங்க உதவியாளர்கள் மூலம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லியிருக்கணும். பண்ண சொல்லிட்டு கூட்டத்தை விளக்குங்க, ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க, ஆம்புலன்ஸ் எல்லாத்தையும் ஏத்தி அனுப்புங்க, நீங்க அங்க நின்று இருக்கணும். அதன் பிறகு உங்கள் தோழர்களையும் தொண்டர்களையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுங்கள், ஒவ்வொருவரும் உதவுங்கள்னு சொல்லியிருக்கணும்.
சொன்னீங்களா? மயங்கி விழா தொடங்கியவுடன் ஒரு குழந்தையை காணும்னு சொல்லிட்டு நீங்க அப்ப வரைக்கும் sir police sir please help sir, help பண்ணுங்க சார் கொஞ்சம் அப்படின்னு காவல்துறை ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுட்டு அதற்கு 5 நிமிடத்திற்கு முன்பாகத்தான் காவல்துறை மிக சிறப்பாக செயல்பட்டது என்று பாராட்டு பத்திரம் வாசித்தீர்கள். ஏன் நீங்க வந்து காவல்துறை பேச்சை மீறி அங்கதான் போய் பேசுவேன் என்று சொன்ன போது அங்க வந்து பேசுவதற்கு அங்க வழி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டதல்லவா? அதனால நீங்க என்ன செய்யுங்க, காவல்துறை நல்லா எல்லாமே நல்லா பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் சிறப்பா செஞ்சாங்க. நீங்க உங்க வாயால சொன்னீங்க. சொல்லிட்டு இப்ப அதெல்லாம் செய்யல அப்படின்னு சொன்னா யார் நம்புவா? அப்ப அண்ணாமலை ஒரு காவல்துறை அதிகாரி தானே. இப்ப என்ன பண்ணிருக்கணும்? உங்க தொண்டர்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து முதல்ல ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு வழி கொடுங்க, ஆம்புலன்ஸ்ல எல்லாத்தையும் கூட்டுட்டு போட்டோம். பேச்ச குறைஞ்சபட்சம் நீங்க பேச்ச உடனே நிறுத்தி இருந்தால் அதில் சில பல உயிர்களை காப்பாற்றி இருக்கலாமா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க. மயங்கி விழுந்துட்டாங்க, உயிருக்கு போராடுறாங்க. ஒரு மருத்துவர் என்ன சொல்லுவாரு? ஒரு 5 நிமிஷம் முன்னாடி கொண்டு வந்திருந்தா காப்பாத்திருக்கலாம், ஒரு 10 நிமிஷம் முன்னாடி கொண்டு வந்திருந்தா காப்பாத்திருக்கலாம் என்றுதான் எல்லா மருத்துவர்களும் சொல்வார்கள். அப்ப என்ன, நீங்க உடனே பேச்சை நிப்பாட்டிட்டு இவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருந்தால் இதில் பல பேர் காப்பாற்றப்பட்டிருப்பார்கள். நீங்க அவர்கள் மயங்கி விழுந்த பிறகும் நீங்கள் உங்கள் பேச்சை தொடர்ந்து கொண்டிருந்தது நீங்கள் செய்த மிகப்பெரிய பாவமா இல்லையா? இந்த பாவத்துக்கு வக்காலத்து யாரு? அண்ணாமலை. இந்த பாவத்துக்கு அண்ணாமலை வக்காலத்து. ஏன் வேதனையா இருக்கு. நீங்க இறங்கி அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போக வேண்டாம். ஆனா மாறா என்ன நடந்துச்சு? நீங்க உள்ள இறங்கிட்டீங்க, நீங்க சேஃபா பேருந்துக்குள்ள போயிட்டீங்க, பேருந்து மிக விரைவாக அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. ஆனா பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து செல்வதற்காக ஆம்புலன்ஸ் உள்ள வர்றதுக்கு போராடுது. வந்த ஆம்புலன்ஸை பிடிச்சு உங்க ஆளுங்கெல்லாம் அடிக்கிறாங்க, உங்க கட்சிக்காரன் எல்லாம் தெரிச்சு ஓடிட்டான். நீங்க இன்னைக்கு அதனாலதான் திரு விஜயகாந்த் அவர்களுடைய வாழ்வினையர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அதைத்தான் இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. யாரு இப்ப தலைவன்? விமானத்தை பிடிச்சு வீட்டுக்குள்ள போய் ஒளிந்து கொண்ட தம்பி நீங்க எப்படி தலைவனாக முடியும் என்று விஜயை பார்த்து இன்றைக்கு யார் கேள்வி எழுப்புகிறார்கள்? பிரேமலதா. இதே பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தான் முதல் நாள் இந்த விவகாரத்தில் விஜய்க்கு ஆதரவு போன்ற ஒரு குரலை முன்வைத்த அதே பிரேமலதா விஜயகாந்த் இன்றைக்கு காரி துப்பிட்டாங்க. வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்துகிட்டு என்னையா வாய் உனக்கு அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க கொஞ்சம் அப்ப இது எதுவுமே விஜயோட தவறு இல்லை. எது நான் திருப்பியும் சொல்றேன் கவனிங்க. பஸ்ஸ உள்ள கொண்டு வந்தது விஜயோட தவறு இல்ல, மயங்கி விழுந்தவர்களுக்கு தண்ணீர் கொடுக்காமல் போனது விஜயோட தவறு இல்ல, மயங்கி விழுந்தார்கள் என்ற பிறகும் பேச்சை தொடர்ந்தது விஜயின் தவறல்ல. அவர்களுக்கு வந்து அங்கே நின்று தங்களுடைய கட்சி தோழர்களையும் தொண்டர்களையும் உடனடியாக வழி கொடுங்கள், ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க, அவங்களை மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி அங்க களத்திலிருந்து அவர்களுக்கு உதவி செய்யாதது விஜயின் தவறல்ல. குறித்த நேரத்திற்கு அங்கே வராதது விஜயின் தவறல்ல. காவல்துறை அதிகாரி சொன்ன பிறகும் அதை கேட்காமல் இருந்தது விஜயின் தவறல்ல. இது எதுவுமே விஜயின் தவறல்ல என்று அண்ணாமலை பேசுவாரே என்று சொன்னால் பாஜக தாவேக்காவோடு கூட்டணி வைப்பதற்கு தயாராகிவிட்டது என்பதை தாண்டி வேற என்ன இருக்கு? 4 மணி நேரம் 5 மணி நேரம் லேட்டா வந்தாலும் பரவாயில்லன்னு ஹெச் ராஜா சொல்லுவாருன்னு சொன்னா அதை விட கொடூரம். அப்ப இப்ப புரிஞ்சுக்கிச்சா விஜய் எவ்வளவு ஆபத்தானவரோ பாஜக எவ்வளவு ஆபத்தான சக்தி நமக்கு தெரியும். இந்த ரெண்டு ஆபத்து சக்திகளும் ஓரணியில் திரளுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். பாஜகவும் தவெகவும் ஒண்ணு ஆச்சுன்னா தமிழ்நாட்டோட நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுல சிறுபான்மை சமூக சகோதரர்களும் சகோதரிகளும் எனக்கு அதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. கிறிஸ்தவ இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், பாஜக இவ்வளவு பகிரங்கமாக விஜயை ஆதரித்து இவ்வளவு பகிரங்கமாக விஜயை காப்பாற்றுவதற்கு எத்தனித்து பாஜக விஜய் எப்படியாவது இங்க வந்து சர்வைவ் ஆயிரணும், அது மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய சமூக நீதி, இங்க இருக்கக்கூடிய மதச்சார்பின்மையை அடித்து உடைத்து மெல்ல பாஜக உள்ளே வருவதற்கான வழி என்று, பாதை என்று பாஜகவிற்கு தெரிந்து பாஜக அந்த வேலைகளை தொடங்கிய பிறகும் இங்க இருக்கக்கூடிய சில சிறுபான்மை சமூக சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் இன்னமும் விஜயை ஆதரிக்கும் மனநிலையில் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், நீங்க இப்ப கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கிறீங்க, டான்ஸ் ஆடுறீங்க, பாட்டு பாடுறீங்க, ரீல்ஸ் போடுறீங்க, அதனால உங்களுக்கு வட இந்தியாவில் மதவாதம் எவ்வளவு தூரம் தலைவிரித்து ஆடுகிறது, என்னவெல்லாம் சிறுபான்மை மக்கள் இன்னலுக்குள்ளாகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியாததனுடைய விளைவு இங்க நீங்க வந்து அதை பற்றிய புரிதல் இல்லாம இருக்கிறீங்க. ஒரே ஒரு முறை பாஜக நேரடியாகவோ மறைமுகமாகவோ தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுமே என்று சொன்னால் அன்னைக்கு தெரியும் நாங்க ஏன் கத்துறோம் ஏன் கதறோம். எனவே அண்ணாமலை, ஹெச் ராஜா போன்றவர்கள் மனசாட்சியை முற்றிலும் அடகு வைத்துவிட்டு விஜய்க்கு ஆதரவாக களமிறங்கி இருப்பது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு மக்கள் இவர்களிடம், இந்த கூட்டம் அனைவரிடமும் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். சமூக வலைத்தளங்களில் பொறுப்போடு கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மாண்புமிகு நீதிபதி அவர்களை கடுமையாக விமர்சித்து, அதாவது ஒரு தீர்ப்பை விமர்சிக்கலாம், அது வேற, ஆனா உள்நோக்கம் கற்பிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க சட்டத்துல. நீங்க நீதிபதியை கண்ணாபின்னான்னு திட்டுறீங்க, நீதிபதியை வந்து நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறீங்க, நீதிபதியை கண்ணாபின்னான்னு திட்டுறீங்க. அதுல மூவர் கைதாகி இன்றைக்கு உள்ளே இருக்கிறாங்க. 3 பேர் இப்ப உள்ள போனதுக்கு அப்புறம் மன்னிச்சுக்கிடுங்க ஐயா அப்படின்னு உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு மன்னிச்சுக்கிடுங்கன்னு கத்துறான் கதறான். பேட்டி எடுக்க போன ஒரு செய்தியாளரிடம், இணைய செய்தியாளர் யூடியூபரிடம் பகிரங்கமாக மிரட்டல் விடுத்த சென்னையை சேர்ந்த ஒரு இளைஞனை கைது பண்ணிட்டாங்க. அவன் இப்ப உள்ள போய் மன்னிச்சுக்கிடுங்கயான்னு கதறான். ஏன் வாழ்க்கையை தொலைக்கணும் நீங்க? நான் ஏதோ போலீஸ் உங்களை கைது பண்ணி மிரட்டுறேன்னு நினைக்காதீங்க.
தவறா நீங்க சட்டத்தை மீறினீங்கன்னா காவல்துறை கைது செய்யத்தானே செய்யும். அதுக்கு பேர் வீரம் இல்லை, அதுக்கு பேர் அடாவடித்தனம். சட்டத்தை மீறிவிட்டு காவல்துறை கைது செய்வது தவறு என்று சொல்வது மனித உரிமை அல்ல, அது ஜனநாயக விரோதம். முடிஞ்சா கைது செய்ய பார்க்கட்டும் என்று சவால் விடுவது வீரம் அல்ல, அது அடாவடித்தனம். எனவே ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இதுல மனித உரிமை மீறலும் இல்லை, வீரமும் இல்லை. இது முழுக்க அடாவடித்தனம். அதை ஆதரிப்பது, அந்த அடாவடித்தனத்தை ஆதரிப்பது ஜனநாயக விரோதம். இப்ப உள்ள இருக்க போறது யாரு? இப்ப கேஸ் வாங்க போறது யாரு? விஜயா? நீங்களா? நீங்க தானே. விஜய் சொகுசா வீட்டுல தானே இருக்காரு. எனவே வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள் இளைஞர்களே. வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தயவு செய்து பிள்ளைகளுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க. உங்க வீட்டு பிள்ளைங்க, அது ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, அது இழுத்த இழுப்புக்கெல்லாம் போகாதீங்க. அங்க விஜய பார்க்க போறேன், இங்க இவரை பார்க்க போறேன், அங்க போறேன், கேளுங்க, நிப்பாட்டுங்க. அதுக்கு தேர்தல் அரசியல யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுத்தான், அது அதுக்குடைய விருப்பம். நான் அதுக்குள்ள போக விரும்பல. கண்டிங்க பிள்ளைங்களை. ஒரு தலைமுறை எப்படி இருந்துச்சு முன்னாடி அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திங்க. பிள்ளைங்க இழுத்தெழுப்புக்கெல்லாம் போய் ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் ஆடி இன்றைக்கு உங்கள் வீட்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையை என்னவாக்கி வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் தயவு செய்து கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் என்பதை உங்கள் வீட்டில் ஒருவனாக நினைத்து மனம் திறந்து பேசுகிறேன் என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை அண்ணாமலை ஹெச் ராஜா உள்ளிட்டவர்களுக்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.